நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு pasumpon pandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கடந்த இரண்டு நாட்களாக OPS அவர்கள் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டி ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இன்றைய அரசியல் சூழல்ல அவர் ஒரு தனித்துவம் தனியா நிற்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பல அரசியல் கட்சிகள் தங்களோட பயணத்தை மேற்கொண்டிருக்கு. குறிப்பிட்டு பேச போனா எடப்பாடி அவர்கள் என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கம் வகித்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட, மிகவும் மோடிக்கு நெருங்கிய உறவான OPS அவர்கள் இன்னைக்கு தனித்துவமா தனித்து நிற்கிறார். எப்படி பாக்குறீங்க இதை?
வேறு வழி அழைக்காம விருந்துக்கு போறாரு, அவங்க கூப்பிடல, இலை போட சொல்றாரு, இலையும் போட மாட்டேன்றாங்க. மோடியும் பாஜகவும் இந்தியாவில் எந்த கூட்டணி கட்சிக்கு நன்றியோடு நடந்திருக்கு? யாரை வாழ வைத்திருக்கு? நன்றிக்கு இலக்கணம் இல்லாத ஒரு கட்சி, ஒரு தலைவன் யாருன்னா அது மோடி தான், பாஜக தான். சந்தர்ப்பவாதமாக யாரை வேணாலும் அன்றைக்கு பயன்படுத்துவார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி வருவாரான்னு இலவு காத்த கிளியாக காத்திருந்தது பாஜகவும் மோடியும். எடப்பாடி வரல. உடனே TTVக்கு ஒரு சீட்டு, OPSக்கு ஒரு சீட்டு போனா போதுன்னு கொடுத்து நிக்க வச்சாங்க. இப்ப சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியுடன் சேர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டது பாஜக. அப்ப யார் முத இருந்தவங்க? அமித்ஷா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது எடப்பாடியை மிரட்டி உருட்டி பணியை வைக்கும் போது அதிமுக கட்சி ஒன்றுபடணும், சசிகலாவை சேர்க்கணும், TTVயை சேர்க்கணும், OPS சேர்க்கணும் கண்டிஷன் போட்டிருந்தா அமித்ஷாவுடைய கண்டிஷனை மீற முடியுமா எடப்பாடி? அவங்க கூட விட்டு கொடுத்தாங்க, நான் கூட்டணிக்கு சேர்றேன், ஆனா OPS பத்தியோ TTV பத்தியோ சசிகலாவை பத்தியோ பேசக்கூடாது. எடப்பாடி கண்டிஷன். கூட்டணியில் சேர்ப்போமா, நான் சீட்டு தர மாட்டேன், உங்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கீடு பண்றதுல நீங்க வேணா கொடுத்துக்கிறீங்க, ரெட்டையில நிக்க கூடாது, தாமரில் வேணா நின்றுக்கிறட்டும். இது எடப்பாடி கண்டிஷன். இப்போ OPS ரெண்டு நாளா TTV எவ்வளவோ ஜாலரா அடிச்சு பாக்குறாரு மோடிக்கு, ஜிங்கு செக்கா ஜிங்குன்னு அடிச்சு பாக்குறாரு, ஒன்னும் எடுபடல. இப்ப இவர் நம்ம ஆளு OPS ரெண்டு நாளா கூட்டம் போட்டு TTVக்கும் OPSக்கும் தமிழ்நாட்டுல குறிப்பாக தென் மாவட்டத்துல டெல்டா மாவட்டங்கள் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குனா அது மிகப்பெரிய சக்தியாக மாறும். கூட்டணியில ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு, OPS மகனுக்கு ஒரு சீட்டு, டிடிக்கு ஒரு சீட்டு, TTV மனைவிக்கு ஒரு சீட்டுன்னு கொடுத்து தாமரையிலண்டா கரையேறாது. தன்மானம் உள்ளவர்களாக TTV OPS இருந்தா, சுயமரியாதை அவங்க உங்க உடம்புல ரத்தம் ஓடுனா, இந்நேரம் என்ன அறிவிச்சிருக்கணும் உங்களுக்கு? அலையா விருந்தாளியா ஏன் நீங்க காத்து கிடக்கீங்க? நான் பத்து மாசம் தான் இருக்கு. எடப்பாடி கண்டிஷன் இதுதான். உங்களை அரசியலில் ஓரங்கட்டப்பட வேண்டும், உங்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். கூட்டணியிலையும் சேர்க்க மாட்டேன், சேர்த்தா தாமரை நிப்பாட்டிக்க, உனக்கு கொடுக்குற பாஜக கொடுக்குற கோட்டால கொடுத்துக்க, இப்படி கண்டிஷனு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பின்னாடி டிடிவியும் OPS நாங்க இன்னும் காத்திருக்கோம், நல்ல தகவல் வரும் அப்படின்னு சொல்றது யார் அவங்கள நாங்களே ஏமாத்திக்கிறாங்களான்னு தெரியல. சரியோ தப்போ ஓபிஎஸ்க்கு
இப்ப இப்போ கூட்டம் முடிந்து இப்போ கூட்டம் முடிந்து OPS ஒரு தகவலை சொல்லியிருக்காரு, நாங்கள் இன்னும் என்டிஏ கூட்டணியில் தான் பயணிக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு.
சொல்லுங்க,
இது எப்படி எடுத்துக்கிறது?
அது அமித்ஷால சொல்லணும். அதான் சொல்லல, விருந்துக்கே கூப்பிடலையே. அந்த கூட்டணி எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல OPS டிடி உட்கார வச்சிருக்கணும்ல, உங்களை கூப்பிடவே இல்லை. அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க, நட்டா அறிவிக்கணும். தமிழ்நாட்டுல எங்களுடன் கூட்டணியில் பழைய partner, senior partner O P S, senior partner T T V, இவங்களோட எடப்பாடி இருப்பார் அப்படின்னு சொல்லணும். அப்ப அவங்க சொல்லல, சொல்ல வேண்டிய அங்கீகரிக்காம இருக்கும்போது நீயா எப்படி கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கையே கொடுக்கல, மண்டபத்துல போய் நிக்கிறாரப்பா ஏ TTV OPS, என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடவே இல்லையே. நீங்களா நான் கல்யாண வீட்டுக்கு போறேன் கல்யாண வீட்டுக்கு போறேன் விருந்துக்கு சாப்பிட போய்கிட்டு இருக்கீங்க. உங்களை பந்தியில எந்திரிச்சு போகாத சொல்லையா உங்களை உடனே பிடிச்சி கல்யாண வீட்டுக்காரி வெளியே தள்ளு வரைக்கும் நீங்க என்ன எங்களை எங்களை கூப்பிடுவாங்க, நாங்க தான் கல்யாண வீட்டுக்கு போறோம்னு இருக்கீங்களே, இது என்ன முறை?
பாஜக ஒரு இலையை தூக்கி போடுறத போல OPS போட்டுட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இலையில சாப்பிட்ட இலையை தூக்கி போட்டது மாதிரி போட்டாங்க, எச்சி இலையை தூக்கி போட்டது மாதிரி டிடிவியும் ஓபிஎஸ்சியும். தன்மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, வெக்கம் இருந்தா, மானம் இருந்தா தனித்து நிற்போம். தனிச்சு நின்றா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வெற்றியை பாதிக்கும். பெரிய செல்வாக்கு இல்லாட்டினாலும் அவங்க வெற்றி நிர்ணயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் OPS TTV இருக்கு.
குறிப்பா டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள்ல இன்னும் பச்சையா சொல்லணும்னா முக்குலத்தோர் வாக்கு வங்கி இவங்க தனிச்சு நின்றா எடப்பாடி பாஜக கூட்டணி போட மாட்டாங்க. வெறுப்புல இருக்கா, கொதிச்சு போயிருக்கா முக்குலத்தோர் மக்கள். நான் அந்த மக்களோட தென் மாவட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன், பழகிட்டு இருக்கிறேன். கொதிச்சு கோபத்துல இருக்கிறான், எடப்பாடி மேல வெறுப்புல இருக்கான், சாதிய வன்மத்தோடு இருக்காங்க. காரணம், எடப்பாடி அதிமுக என்ற கட்சியை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவியாய் உருவாக்கப்பட்ட கட்சியை ஒரு ஜாதிய நோக்கத்தோடு முக்குலத்தோர் மக்கள் மீது வெறுப்புணர்ச்சியோடு ஆட்சியின் காலத்தின் கடைசி கட்டத்தில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது. முக்குலத்தோரின் அடையாளமாக சசிகலா, TTV, OPS. முக்குலத்தோர் மக்களுக்கு உங்க பெருசா ஒன்றும் ஜாதிக்கல, ஆனா மக்கள் தங்களுக்கு ஒரு அடையாளமாக கருதுறாங்க அதிமுக கட்சிக்குள்ள. அவங்க மூணு பேரையும் ஒரு சேர்த்து அடிக்கிறாரு எடப்பாடி. அடிச்சுட்டு முக்குலத்தோர் தலைவர்களை தென் மாவட்டங்கள் அதிமுக உருவான இடம், அதிமுக பிறந்த இடம், அதிமுக வெற்றி பெற்ற இடம், அங்க வந்து முக்குலத்தோர் தலைவர்களை கிஞ்சிட்டும் கீரையாக கிள்ளுக்கீரையா மதிக்கிறார் எடப்பாடி. அவ தென் மாவட்டத்துல தேவரா கவுண்டரான்ற மாதிரி எடப்பாடி ஜாதி அரசியல கொண்டு போயிட்டார். இதைத்தான் பாஜக விரும்புது. ஜாதி ரீதியா மக்களை பிரிக்கணும். கடவுளின் பேரால், மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் மக்களை பிளவுபடுத்துகிற கட்சி பாஜக. அந்த கட்சிக்கு உறுதுணையாக எடப்பாடி இன்றைக்கு ஜாதி அரசியலோடு அங்க இருக்கிற காரணத்தினால ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டா, உங்களை எச்சியலையா கூட மதிச்சு தூக்கி போட்டாங்க ரெண்டு பேருமே. எடப்பாடி ஏற்கனவே தூக்கி எரிஞ்சிட்டாரு, இப்ப பாஜக எரிஞ்சிருச்சு. அதிமுக தொண்டர்கள் மத்தியில பொதுமக்கள் மத்தியில OPS கொஞ்சம் மரியாதை இருக்கு, அமைதியான ஆளு. அவர்னால பெரிய நன்மை இல்லை, ஆனா அவர்னால கெடுதல் கிடையாது மக்களுக்கு. அதனால மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு சதவீதம் பேர் தயாரா இருக்கான். அது யாரை பாதிக்கும்? OPS, சசிகலா, TTV இல்லை. ஆகவே அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாடு முழுவதும் டெப் இழந்தது பாஜக கூட்டணி என்ற பெருமையை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாருக்கு பெண்ணி தரும். அதற்கு உங்களுடைய பணியும் இருக்க வேண்டும். தன்மானம் உள்ள OPS, TTV அந்த முடிவு எடுக்கணும்.
முக்குலத்தோருக்கு OPS அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு குறிப்பிட்டு பேசுறீங்க. ஆனா அதிமுக தரப்புல வந்து ஒரு துரோகியா OPS அவர்களை சித்தரிச்சு வச்சிருக்காங்க. அதே வாக்குகள், அந்த பழைய நிலைமையான ஓபிஎஸோட வாக்குகள் இன்னும் அந்த ஓட்டு வங்கியை OPS தக்க வச்சிருக்காருன்னு நம்பிக்கையா சொல்றீங்க, அது சாத்தியமா?
நீங்க நான் மெய்ப்பிக்கப்பட்ட உண்மைதான் எப்பயும் பேசுவேன். பெரியார் தொண்டேன்.
தென் மாவட்டம் தான் அதிமுகவுடைய கோட்டை. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச இடம். உடனே எழுபத்தி மூணு இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். மாயத்தேவர் அவர் தான் ரெட்டலையை கண்டுபிடிச்சவர். ரெட்டலையை கண்டுபிடிச்சது மாயத்தேவர். ரெட்டலை பிறந்த இடம் தென் மாவட்டம் முக்குலத்தோர். அங்கதான் முதல் வெற்றியை காமிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ரெட்டலை சின்னத்துக்கு மரியாதை இருக்குன்னா திண்டுக்கல் மாயத்தேவர் கண்டுபிடிச்ச ரெட்டலை. இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடைசியா பத்து நாளைக்கு முன்னாடி தான் பாஜக ராமநாதபுரம் தொகுதியை கொடுத்துச்சு OPS. கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் ஓட்டு புதிய சின்னம் பலாப்பழ சின்னத்துல இருந்து OPS வாங்கியிருக்காரு. ராமநாதபுரம் மாவட்டத்துல நீங்க பார்த்தா அதிமுகவுக்கு எந்த கட்சியும் நினைக்க மாட்டான், யாரையும் சிந்திக்க மாட்டான். இன்னும் எம்ஜிஆர் அம்மால உயிரோடு இருக்கிறான்னு கருதக்கூடிய ஊரு ராமநாதபுரம். கண்ணை மூடி ரெட்டலைக்கு குத்திட்டு தான் வீட்டுக்கு வருவான். அந்த ஊர்ல ஆர் உதயகுமார்னு ஒரு பெரிய அதிமேதாவி தலைவர் இருக்கான் அதிமுக, முட்டையை போட்டுக்கிட்டு இருப்பான். அவன் தான் அந்த ராமநாதபுரத்துக்கு பொறுப்பாளர். அதிமுக ஓட்டு வாங்கின ஊர் எவ்வளவு தெரியுமாங்க? முக்குலத்தோர் நிறைந்த ஊர். அதிமுக வாங்கின ஓட்டு தொண்ணூறாயிரம். OPS பத்தே நாள்ல புதிய சின்னம் பலாப்பழ சின்னது ரெண்டு மூணே முக்கால் லட்சம் ஓட்டு. அப்ப யார் பின்னாடி முக்குலத்தோர் இருக்கா? எடப்பாடி சிந்திக்கணும். எட்டப்பன் உதயகுமார் பின்னாடியா? ஆறு சட்டமன்றத்துலங்க அதிமுக கோட்டையிலங்க தொண்ணூறாயிரம் ஓட்டுங்க. தேனி அம்மா நின்று வெற்றி பெற்ற இடம், புரட்சி தலைவர் நின்று வெற்றி பெற்ற இடம், ஆண்டி வெட்டி அரசன் பெட்டி அரசு பெட்டி ஆக்கின ஊரு. அம்மா வெற்றி பெற்றது, புரட்சி தலைவர் வெற்றி பெற்ற இடம். டிடி வாங்கினது மூன்று லட்சம் ஓட்டு. எடப்பாடி எட்டப்பன் உதயகுமார் பொறுப்பாளர் அங்கேயும் ரெண்டு இடத்துக்கும் முக்குலத்தோர் சிங்கம் எங்கிட்ட இருக்காருன்றார் எடப்பாடி. இந்த அசிங்கம் தான் முன்னாடி இருக்காங்க. இவனை மக்கள் ஒத்துக்கிறல. தேனியில ரெட்டால ஒரு லட்சம் ஓட்டு கூட வாங்கல, தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு. டிடி வாங்கினது மூன்று லட்சம். அப்ப யார் பின்னாடி நிக்கிறான்? மதுரை கோட்டை, எம்ஜிஆரின் கோட்டை, மேற்கு தொகுதியில வெற்றி பெற்ற ஊர் மதுரை. மூணாவது இடம் அதிமுக, ரெண்டாவது இடம் பாஜக. கோட்டையில ஓட்ட விழுந்துச்சா மதுரை கோட்டையில அதிமுக கோட்டையில? திண்டுக்கல்ல அதிமுக காணவில்லை. பிறந்த ஊர்ல ரெட்டல காணா. நான் சொல்றது மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை, பிராக்டிக்கல், சித்தரிக்கப்பட்டதில்ல, கற்பனை அல்ல. கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சியை விட ரொம்ப கேவலமா போய் அஞ்சாவது இடம். கன்னியாகுமரியில அதிமுக ரெட்டலையை தேடுறான். திருநெல்வேலியில எங்க ரெட்டலைன்னு கேட்கிறான், நாலாவது இடம். தூத்துக்குடியில கடலுக்குள்ள போய் விழுந்துருச்சு ரெட்டலை காணா.
விருதுநகர் ஒண்ணுலதான் விஜயகாந்த் மகன் என்றதுனால அங்க ஓரளவு தப்பிச்சிச்சு. ஆனா தென் மாவட்டத்துல ஏழு இடங்களில் டெப்பு பறிப்பு இருக்கு. சொல்லுங்க, இப்ப ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு செல்வாக்கு இருக்கா, ரெட்டலைக்கு செல்வாக்கு இருக்கான்னு?
திரு
இதான் உண்மை கள நிலவரம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதையொட்டியே
கள நிலவரம் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் TTV வாங்கின ஓட்டு பதினேழு இடங்களை அதிமுக வெற்றியை பாதிச்சிருக்கு. பதினேழு சட்டமன்ற தொகுதியில், தென் மாவட்டத்தில் மட்டும் கேளுங்க.
OPS தனித்து இருந்தா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழலை அப்படி குறிப்பிட்டு பேசுறீங்க. இதையொட்டியே திரு நத்தம் விஸ்வநாதன் இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ்க்கு இடமில்லை, தெல்ல தெளிவா கதவு மூடி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு பேசுறாரு. ஒருவேளை என்டிஏ கூட்டணியில அங்கம் வைக்காத OPS தனித்து செயல்பட்டா அவரு தனித்து ஒரு எடப்பாடிக்கு ஒரு டப்பு ஒரு பார்க்கப்படுது. ஒருவேளை என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்க ஓபிஎஸ்க்கு இடம் கொடுத்து விட்டால் எடப்பாடியோட பயணம் எப்படி நகரும்? இருவரும் ஒரு முகம் முகம் பார்த்துக்கணும், அது எப்படி பார்க்கப்படுது?
ரெண்டு பேர் பயணம் தோல்வியைத்தான் முடியும். ரெண்டு பேருக்குமே அது வெற்றியை தராது. சந்தர்ப்பவாத கூட்டணிக்காக பதவிக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் எள்ளி நகையாடுவார்கள். எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சராக கேட்டு OPS வந்தால் ஓட்டு கேட்டு எங்கேயும் போக முடியாது, டிடிவும் போக முடியாது. அதனால OPS கை கொடுத்து எடப்பாடி வந்தால் வெக்கி தலை குனிவார்கள் தொண்டர்கள். இவருடைய நடவடிக்கையை பார்த்து.
ஒன்றுபட்ட அதிமுகவா பார்க்க மாட்டாங்களா மக்கள்?
ஒன்றுபட்ட அதிமுக இனிமே உருவாகாது. ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் பரிசீலனை பண்ணுவார்கள். இவர்கள் கூட்டணி என்று பேரம் பேசி வந்தால் எடுக்காது. அதுவும் சசிகலா இல்லாத ஒன்றுபட்ட அதிமுகவும் எடுபடாது இனிமே. பிரிந்தவர்கள் ஓரணியா இருந்தால் திராவிட இயக்கமாக மீண்டும் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வீரியமாக ஒன்றுபட்ட அதிமுக நிற்கும். அனைவரும் பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும்.
விஜயோட ஒரு இணக்கம் காட்டுறதா OPS வந்து விஜயோட பயணிக்கலான்ற ஒரு பார்வையும் பார்த்து தொண்டர்கள் கிட்ட பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
காலம்தான் நிச்சயமாக பதில் சொல்லும். வேகமாக விரைவாக முடிவெடுத்தால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
இந்நேரம் அவர்கள் நத்தம் விஸ்வநாதன் அறிவிக்கிறார், அமித்ஷா உங்களை புறக்கணிக்கிறார், எடப்பாடி உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, முடிவை இவ்வளவு காலதாமதம் படுக்க வேண்டியதில்லை, ஏதோ ஒரு கூட்டணி என்று அறிவித்து விட்டால் இருக்கிற மரியாதையை OPS தக்க வைத்துக் கொள்ளலாம்.
மரியாதை போயிடுச்சுன்னு சொல்றீங்க. ஓபிஎஸ்க்கு இனி மரியாதை இல்லை அப்படின்றீங்களா?
மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை கெடுத்துக்கிட்டே நாளுக்கு நாள் கெடுத்துக்கிட்டு இருக்காரு OPS. அமித்ஷாவை நம்பி, எடப்பாடியை நம்பி கெடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் இந்த இந்த மரியாதை, இப்ப இருக்கிற மரியாதையை தொடர்ந்து தக்க வைக்கணும்னா விரைவான முடிவை அவர் எடுக்கணும்.
பாஜகவை நம்பி OPS மோசம் போயிட்டாருன்னு சொல்றீங்க.
அதுல என்ன மாற்றம் இருக்கு? நூத்துக்கு நூறு போயிட்டார்.
இப்ப எடப்பாடியும் நம்பி போயிருக்காரு, என்ன ஆக போறாரு?
எடப்பாடி நம்பி இப்ப எங்க போயிருக்காரு?
இல்ல எடப்பாடி வந்து என்டிஏ கூட்டணி நம்பி போயிருக்காரு இல்லையா, பாஜகவை நம்பி.
நிச்சயமாக அவரை வந்து நிச்சயமாக கவிழ்க்கப்படுவார், அரசியலில் முகவரி இல்லாமல் ஆக்கப்படுவார். பாஜக பெரிய வேலையை செஞ்சு வரலாற்று சரித்திரத்தை முடிக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் ஓபிஎஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்றீங்க கடைசியா?
OPS வேகமாகவும் விரைவாகவும் தன்மானத்துடன் மானத்துடன் முடிவெடுத்தால் அவருக்கு ஒரு மரியாதை தமிழக அரசியல் களத்தில் இருக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தில் அவருக்கு அரசியல் கள முடிவுரை எழுதப்படும்.
ஓபிஎஸ்ஐ பற்றி பல கேள்விகளுக்கு அழகா பதில் சொன்னீங்க. கல யதார்த்தத்தை மக்கள் முன் வைத்தீங்க. உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.